ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு திருச்செந்தூர் சாய்பாபா கோவிலில் ஸ்ரீராம நவமி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சித்திரை மாதம் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்றுதான் ஸ்ரீராம நவமி விழா. மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் ஏழாவதாக ஸ்ரீராமராக அவதரித்தார். ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக திருச்செந்தூரில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் சீரடி சாய்பாபா கோயிலில் ஸ்ரீராம நவமி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மதியம் ஒரு மணி அளவில் சீரடி சாய்பாபாவுக்கு இயற்கை பொருட்களால் அபிஷேகம், சிறப்பு மகா மங்கள ஆரத்தி, பக்தர்கள் பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று ஸ்ரீராம நவமியின் உச்ச நிகழ்ச்சி துவாரகமாயில் பக்தர்கள் கைகளால் சந்தனம் தடவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா நிறைவாக மதியம் ஒரு மணிக்கு கோயில் வளாகத்தில் பொது அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திருச்செந்தூர் சுற்றியுள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாக அறங்காவலர் செல்வமுருகன் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.